வெயில் அதிகமானதுக்கு அரசியல் கட்சிகள் காரணம் ஆமா இந்த அண்டார்டிகால வந்து பணி உருகுது அதுக்கு அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரம் தான் காரணம்னா பிரச்சாரம் மட்டும் இல்ல அரசியல் தலைவர்கள் தான் காரணம் ஓஹோ அப்படி நீ ஆமா ஏன்னு கேட்கறாதீங்க அதை இன்னொரு நாள் டீடைலா பேசுவோம் என்னடா இது பிரச்சார நியூஸா இருக்கே நம்மளை சுத்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது எஸ்பிஐல இருந்து திரும்ப நான் உங்களுக்கு நியூஸ் தரேன் அப்படின்னு வந்துட்டேன் அப்படின்னு அப்படின்னு வந்திருக்காங்க என்ன சம்பவம் பண்ணிருக்காங்க ஷோக்குல போய் பாத்துருவோமா பாத்துருவோம் தேர்தல் பத்திரங்கள் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய அளவுல இதை தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக அரசு செய்த மிகப்பெரிய ஊழல் உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க இப்ப இந்த தேர்தல் பத்திர தரவுகளை பற்றி இன்னும் சில டீடைல்ஸ் வந்து வெளியாயிருக்கு ஆர்டிஐ மூலமாக ஒரு தகவல் வாங்கியிருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பது தடவை வந்து இந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிட்டு இருக்கு எஸ்பிஐ ஆமாம் இந்த முப்பது தடவைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க வந்து பேங்க் சார்ஜஸ் டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இதெல்லாம் போட்டு கமிஷன் அமௌண்ட் வந்து வாங்கியிருக்காங்க எஸ்பிஐல இருந்து எஸ்பிஐ ஒரு அரசு வங்கி தான் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நிதி அமைச்சகத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா பத்து கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் வந்து வாங்கியிருக்காங்க பத்து கோடி ஆமா மக்கள்கிட்ட இருந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு காசை வாங்குறாங்க வாங்குறாங்கன்னு சொன்னீங்களே இப்போ தெரியுதா இப்போ தெரியுதா அது இப்போ வந்து அரசு கிட்ட இருந்தே வாங்கியிருக்காங்க ஏதாவது ஃப்ரீஸ் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு காசு குடிக்கிறது ஜிஎஸ்டி இப்படி போட்டு போட்டு நீங்க வாங்கினீங்கன்னா எவ்வளவு கடுப்பா இருக்குன்ட்டு இப்ப அரசாங்கத்துக்கு புரிஞ்சிருக்கணும் புரிஞ்சிருக்குமா இல்ல சரி நீ பண்ணி கொடுப்பா உனக்கு கமிஷன் தரேன்னு சொன்ன மாதிரி இருக்குது இது அப்படி இருக்கும் அப்படியே இருக்கு அதனால வந்து மத்திய நிதி அமைச்சகத்துல இருந்து இது கொடுத்துருக்காங்க பத்து கோடி ரூபா கிட்ட அப்படிங்கிறது வெளியாயிருக்கு இதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயமுமே தேர்தல் பத்திர அந்த தரவுகள்ல வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து இந்த நானூத்தி கோடி பர்ச்சேசர் இன்ஃபர்மேஷன் இல்ல பிஜேபிக்கு யாரு கொடுத்தா அப்படிங்கறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சரியாவே வெளியிடல எஸ்பிஐ வந்து தரவுகளை வந்து வெளியிடல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இப்போ என்ன குற்றச்சாட்டுன்னா இன்னொரு விஷயமும் சிக்கியிருக்கு அந்த கோட்டாக் மஹிந்திரா வங்கி நம்ம எல்லாருக்கும் பிரபலமான ஒரு வங்கி தான் இந்த வங்கியோட ஒரு கிளை நிறுவனம் தான் இன்ஃபா இன்ஃபினா கேபிட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிதியாண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டு இந்த மூன்று நிதியாண்டுகளையும் சேர்த்து நூத்தி முப்பத்தோரு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பிஜேபி வந்து ஓகே இதை எது எதுல சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கும்ல வருஷ வருஷம் அந்த இன்ஃபினா கேபிட்டல்ஸோட ஆனுவல் ரிப்போர்ட்ல நூத்தி முப்பத்தோரு கோடி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க சரி இதுவே வந்து எஸ்பிஐ வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் அவங்க சைட்ல வெளியிட்டாங்கல்ல அந்த தரவு ஆமா அதுல அறுபது கோடி தான் இந்த மூன்று நிதியாண்டுகள்ல இந்த இன்ஃபினா கேபிட்டல்ஸ் கொடுத்துருக்கதா தெரிய வந்திருக்கு எழுபது கோடி எங்க போச்சு ஆமா அந்த எழுபத்தோரு கோடி எங்க அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் கேட்டுட்டு இருக்காங்க இப்ப இன்னொரு சந்தேகம் நமக்கு வருது எஸ்பிஐ வந்து தரவு எல்லாம் வெளியிட்டாங்க பட் நிறைய வந்து குளறுபாடு கட்டுப்படிகளோட தில்லுமுள்ளு பண்ணி வெளியிட்டாங்களா சரியா வெளியிடலையா அந்த தரவுகள் முழுமையான உண்மையா அப்படிங்கிற கேள்வியே நமக்கு வருது ஸோ வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு அந்த தரவுகளோட நம்பகத்தன்மை அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையில் இருக்காரு அதை வச்சு ஆம் ஆத்மியில இருந்து பரபரப்பான குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டு இருந்தாங்களே என்ன ஒரு சின்ன ட்விஸ்ட் நடந்திருக்கு அதே வழக்கு மதுபான கொள்கை வழக்குல வந்து ஆம் ஆத்மியினுடைய எம்பி சஞ்சய் சிங் வந்து கைது பண்ணப்பட்டிருந்தார் அமலாக்கத்துறையால அவர் வந்து பரிவர்த்தனையில வந்து மோசடி பண்ணுது அப்படின்ட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு இப்போ அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க அந்த ஜாமீன்ல இருந்து வெளியே வந்தவரு சில விஷயங்களை பேசுறாரு அதுதான் கொஞ்சம் பெரிய ஒரு டாக் ஆயிருக்கு என்னன்னா இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட முக்கியமான ரெண்டு பேரு அவங்க வந்து அப்ரூவரா மாறினாங்க அதனாலதான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது அந்த அப்ரூவரா மாறின ரெண்டு பேரும் வந்து தெலங்கானாவை சேர்ந்த மகுந்தா ரெட்டி அப்புறம் அவருடைய மகன் ராகவா இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நாளா அமலாக்கத்தனுடைய விசாரணை வலயத்துல இருக்காங்க இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு ஒவ்வொருத்தரையும் வந்து விசாரணையின் போது என்னென்னலாம் வந்து அவங்க சொன்னாங்க பதில் சொன்னாங்கன்ட்டு அதுல பல முறை நடந்த விசாரணையில அந்த மகுந்தா ரெட்டியும் ராகபாவும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கறத வந்து அவங்க ஒத்துக்களை மறுத்துட்டாங்க நடுவுல அமலா விஷயமா அவர் கைது பண்ணி ஐந்து மாதங்கள் சிறையில வச்சதுனால வேற வழி இல்லை இந்த டார்ச்சர் அனுபவிக்க முடியல அப்படிங்கறதுனால அஞ்சாவது முறையா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரை வந்து அவர் வந்து வலுக்கட்டாயமா சொல்ல வச்சாங்க அப்படின்னு சஞ்சய் சிங் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அது மட்டும் கிடையாது அந்த அப்பா மகன் ரெண்டு பேருக்குமே பிரதமர் மோடியோட தொடர்ந்து இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு போட்டோவையும் வந்து அவர் பிரஸ் மீட்ல காமிச்சாரு ஓ பிரதமர் மோடியும் அவரும் இருக்கா இருக்க மாதிரி அதனால திட்டமிட்ட ஒரு சதியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால கைது பண்ணியிருக்காங்க இல்ல உனக்கே போலியானது அப்படிங்கிற அவர் சொல்றாரு ஆனா எப்படி பிரதமர் மோடிக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கதான் நம்ம எப்படி நம்புறது ஒரு போட்டோ வச்சு எப்படி நம்புறது ஏன்னா ராகுலும் மோடியும் கூட ஒன்னா இருக்க மாதிரி போட்டோ இருக்கு நம்புவீங்களா நம்பி நம்புற மாதிரி தானே நடந்துக்கிறாங்க சும்மா எது எதிர்த்து கேட்டா ரைடு விடுறாங்க அப்ப அதை நம்ம நம்புற மாதிரி நடந்துக்கிறாங்க அவங்க அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றது ஆமா ஆனா வந்து இன்னொரு குற்றச்சாட்டையும் வந்து டெல்லி அமைச்சர் அதீஷி வந்து வச்சிருந்தாங்க என்னை வந்து மிரட்டுறாங்க பிஜேபிக்கு வரலனா உங்களையும் இந்த வழக்குல டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அரஸ்ட் பண்ணிடுவோம் மிரட்டுறாங்கன்னு சொன்னாங்கல்ல இப்ப அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் பாஜக வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்தாங்க கொடுத்த உடனே வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப வேகமா வந்து வேலை பார்த்திருக்காங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இது தேர்தல் நேரமா இருக்கு நீங்க பாட்ட ஆதாரமே இல்லாம இந்த மாதிரி பிஜேபி மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இது வந்து தேர்தலில் பாதிக்க கூடும் அதனால வந்து நீங்க இதுல விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க விளக்கம் அளிக்கலன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட் இருக்கும்னு தெரியுது அதுக்காக வந்து அவங்க பேசாம இருக்க முடியாதுல்ல ஹம் அதனால ஆதாரத்தோட பேசுங்க அந்த போட்டோ காமிச்ச மாதிரி இன்னொரு போட்டோ காமி காட்டுங்கன்றாங்க ஆம் ஆத்மியை பத்தி பேசும்போது ஐபிஎஸ் பிரஸ்லயும் இது ரிலேட்டடா ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம் ஆமா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்குமா தான் அந்த வீடியோ ஜாமீன் கிடைக்கலன்னா அடுத்த பவர் சென்டரா யார் மாறுவா ஆம் ஆத்மியில அப்படிங்கறத பத்தி ஒரு டீடைல்டான ஒரு எக்ஸ்பிளைனர் வீடியோ அதை வந்து வேணுங்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கோம் வந்து பண்ணி அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் இன்னொரு சாட்டை வந்து சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும் குறிப்பா இப்ப உச்ச நீதிமன்றம் சமீப காலங்கள்ல தங்களுக்கு கீழே இருக்கிற கோர்ட்கள் அதாவது <laughs> ஹை <laughs> கோர்ட்டு <laughs> அது <laughs> கீழே இருக்கிற டிவிஷன் கோர்ட்ஸ் பெஞ்ச் கோர்ட்ஸ் இவங்களை எல்லாருமே வந்து விமர்சிக்கிற வேலையில் வந்து அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க உச்சநீதிமன்றம் அந்த அளவுக்கு வந்து அவங்களே வந்து அதிருப்தியில் இருக்காங்க அந்த நீதிபதிகளுடைய தீர்ப்புல இப்போ வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பை வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இந்த மதராசாக்கள் இருக்கு இல்லையா அதுல வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி வந்து சொல்லி தருவாங்க அதுல வந்து சயின்ஸ் சோசியல் மேக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சரியா சொல்லி தரப்பாறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வருது அத ஒருத்தர் வழக்கா தாக்கல் பண்றாரு அந்த விளக்க விசாரிச்ச நீதிமன்றம் மதராசா பதினாறாயிரம் மதராசாக்கல்ல இருக்கிற பதினேழு லட்சம் மாணவர்களை வந்து வேற பள்ளிகளுக்கு மாத்தணும் அப்படின்ற ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க அதுதான் உச்ச நீதிமன்றம் கேக்குறாங்க உண்மையாவே நீங்க வந்து மேக்ஸ் சயின்ஸ் இதெல்லாம் வந்து அந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அக்கறையில நீங்க இந்த வழக்கை தாக்கல் பண்ணிருந்தாங்கன்னா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும் அந்த பள்ளிகள்லயே இதையெல்லாம் வந்து செம்மைப்படுத்தி இன்னும் நல்லா வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை நீங்க கொண்டு வரலாம் அதுக்கேத்த சட்ட திட்டங்களை நீங்க உருவாக்க சொல்லலாம் ஆனா அதுல இருந்து வெளியேற்றுறாங்க இல்ல அந்த பதினேழு லட்சம் மாணவர்களையும் வேற பள்ளிக்கு வெளியேற்றுறது அப்படிங்கறது உண்மையான அவங்க வழக்கு தாக்கல் செஞ்ச பிரச்சனையோட பெரிய மோசமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க உச்ச நீதிமன்றம் ஓகே மதராசாக்கள்ல இஸ்லாமியர்கள் படிக்கிற அந்த பள்ளிகளை ஒரு உள்நோக்கத்தோட பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்க மாறி இருக்குது பிரச்சனை அதுக்கு உச்சநீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றத்தோட அந்த உத்தரவை வந்து தடை பண்ணிட்டாங்க இன்னொரு பக்கம் வந்து உச்ச ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு நம்ம நம்ம அந்த வீடியோ எல்லாம் பார்த்தோம் ஆமா அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே வந்து டென்ஷன் ஆகி சொன்ன ஒரு வழக்கு சண்டிகரனுடைய மேயர் தேர்தல் அதுல வந்து அந்த மேயர் தேர்தலை நடத்தின அந்த தேர்தல் அதிகாரி வந்து எட்டு ஓட்டுகள் ஆம் ஆத்மியினுடைய எட்டு ஓட்டுகள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு மேலே சிசிடிவி இருக்கு ரகசியம் அப்பப்போ பாத்துட்டு பண்ணிட்டு இருந்தாரு ஆமா அவரு டெம்ப்ளேட்டா மாறி இருக்காரு ஆமா அத வந்து அப்படியே வந்து உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி எப்படி நீங்க வந்து அந்த வாக்குகள் எழுத போச்சு இந்த வாக்குகள் எழுதுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஓ வாக்கெடுப்பு வந்து ரத்து பண்ணி ஆம் ஆத்மியுடைய அந்த வேட்பாளர் வந்து மேயர் ஆகி அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் மாறிச்சு இப்போ நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன் நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு ஆமா அவர் பேர் வந்து அணில் அப்படிங்கறத நான் குறிப்பிட்டிருக்கிறோம் ஏன்னா பாஜகவுக்கு உதவியா அனில் சொல்லி அந்த டைம்ல ஃபேமஸ் ஆனார்ல அது வந்து என்னன்னா அவர் வந்து இப்போ இவ்வளவு நாள் வந்து எதிர்கட்சிகள் இப்போ என்ன சொல்றாங்கன்னா அந்த நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காருல அதை வச்சு இவ்வளோ நாள் நாங்கள் அவரை வந்து பிஜேபி ஆட்கள் மிரட்டினதுனால அப்படி நடந்துகிட்ட ஒரு அதிகாரின்னு தான் நினைச்சோம் ஆனா அவர் பிஜேபி தான் போல ஏன்னா டக்குன்னு மன்னிப்பு கேட்டாரு

தேசிய புலனாய்வு அமைப்பு அவங்க வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகியிடம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து தகவல் வெளியே இருக்கு இது பெரிய ஒரு டாக்காகிட்டு இருக்கு தீர்த்தஹல்லி அப்படின்ற பகுதியில இருக்கிற ஒருத்தரை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க ஆஹ் என்னைய வந்து வெளிப்படையா யாரு அப்படிங்கிற அந்த தகவலை சொல்லாட்டாலும் அந்த தகவல் வந்து வெளியே கசஞ்சிருச்சு ஸோ இப்ப என்னன்னா எலெக்ஷன் வேற வருது இவங்க வேற வந்து குண்டுவெடிப்பு வேற நடந்திருக்கு பிஜேபியில சேர்ந்த ஒருத்தரை வேற வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இதுக்கு ஏதோ லிங்க் வந்து பின்னணியில இவங்க செயல்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து எதிர்கட்சிகள் வந்து வ வலுவா எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க ஆமா தான் வந்து குண்டு வச்சாருங்கிற ரேஞ்சில காங்கிரஸ்ல பேசிட்டு இருக்காங்க பிஜேபி இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவர் விட்னஸ் அதனால அந்த அதுல விசாரிக்க தான் கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க பட் என்ஐஏல இருந்து இன்னும் தெளிவா யாரு என்ன எதுக்காக அப்படிங்கிற அறிக்கை வந்து வெளியானதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும் இன்னொரு பக்கம் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க எங்க அப்படின்னா லடாக் பகுதியில் உள்ள லே அந்த பகுதி ஃபுல்லாவே வந்து லே நகர் ஃபுல்லாவே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க நம்ம ஏற்கனவே கமன் ஷோவில் வந்து டீட்டெயிலாக பேசியிருந்தோம் லடாக்ல ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து போராடுறாங்க சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் வந்து தலைமை தாங்குறாரு யார் அவர் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருந்தோம் என்ன அவங்களோட கோரிக்கைன்னா லடாக் வந்து தனி மாநிலமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறது அப்புறம் அந்த பழங்குடி பகுதிகளை பாதுகாக்கணும் இதெல்லாம் தான் அவங்களோட முக்கியமான கோரிக்கை இந்த கோரிக்கைக்கு மத்திய பாஜக அரசு வந்து செவி சாய்க்கலை அப்படிங்கிறதுனால சோனம் வாங்சுக் தலைமையில் ஒரு பேரணி நடத்துகிறதா இருந்தாங்க அந்த சீன எல்லையில் உள்ள அந்த எல்லை கோடு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அதை நோக்கி ஒரு பேரணி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க நாளைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க அதனால வந்து முன்கூட்டியே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க எல்லா பக்கமும் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு சோனம் வாங்கிச்சுக்குனா இங்கே வந்து எல்லா மக்களையும் ஒரு தீவிரவாதி முத்திரையை குத்தப்பாக்குது இந்த அரசு இங்கே அமைதியாக போராடிட்டு இருக்கவங்க மேலெலாம் கண்ணீர் புகை கொண்ட வீசி கலைக்கிறாங்க இது வந்து ஒரு ஏற்றுக்கவே முடியாத ஒரு செயல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு ஸோ இந்த போராட்டம் இன்னும் பெருசாகும் அப்படின்னு தான் தெரியுது இவங்க என்ன சொல்ல காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர் லடாக் எல்லாம் மக்கள் வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்ணி அவங்க வந்து யூனியன் டெரிட்டேரியா ஆனதுக்கப்புறம் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க வரும் அந்த மக்கள் அது வந்து ஒரு சிறை தான் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க தங்களை வந்து விடுவிச்சு ஒரு மாநில அந்தஸ்துக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்ற போராட்டத்தை தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியுது ஆமா அதே மாதிரி வந்து அந்த காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை வழியாக இருந்தது உங்களோட பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிற கேள்வியை தான் ராகுல் கிட்ட கேட்டாங்க அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருனா என்ன சொல்லியிருக்காரு கூட்டணி அமைச்சு அங்க தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் முடியட்டும் அப்புறம் வரதை பொறுத்து நாங்கள் இந்தியா கூட்டணியில் எல்லாரும் பேசி தேர்வு பண்ணுவோம் பிரதமர் யாரு அப்படிங்கறத அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயிச்சா பாத்துக்கலாம் ஒருவேளை நாங்க யாரையாவது சொல்லி இவரை சொன்னதுனாலதான் தோத்துட்டோம்னு அப்புறம் மத்த கட்சிகள் எல்லாம் சொல்லுவீங்க அது அது சொன்னதுனால தோத்துட்டோன்னு கிடையாது அது எப்படி அவரை சொல்லலாம் என்னைய தானே சொல்லணும்னு யாரும் சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா அதுதான் தேர்தலுக்கு முன்னாடியே பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா அதான் இப்பதான் ஒரு மாதிரி செட் ரைட் பண்ணிருக்கோங்கிற மாதிரி சொல்லி தேர்தல் வேற இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நடத்த வேண்டியது இருக்கு அதனால கொஞ்ச நாள் அமைதியா இருப்போன்றிருக்காங்க இருக்கான் இருக்காங்க ஆனா திருமாவளவன் இருக்காருல்ல அவர் என்ன சொல்றாருன்னா இவங்க எங்களுக்கு யாரு பிரதமர் வேட்பாளர் காங்கிரஸ் வெளியிட்டிருக்க அந்த தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு இதுல அந்த தேர்தல் அறிக்கையில நேற்று நம்ம அதுல உள்ள முக்கிய அம்சங்கள்லாம் படிச்சோம் அதுல இன்னொரு முக்கிய அம்சம் சொல்ல மாட்டோம் என்ன அப்படின்னா எம்பி எம்எல்ஏ கட்சி தாவுனாங்க அப்படின்னா அவங்களோட பதவி ஆட்டோமேட்டிக்கா பறி போயிடும் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு ரொம்ப பிடிக்காத வாக்குறுதி வாக்குறுதி அதுதான் ஆனா வந்து சொல்லியிருக்காங்களே இதுல வேற இங்க திமுக சொல்லிட்டு இருந்தாங்களா ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஆமா அறுபது ரூபாய்க்கு சாரி ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் அதெல்லாம் அங்க இருக்கா அதெல்லாம் இல்லையே என்னது இது இல்லையா என்ன பண்ணுவாங்க ஒன்றியத்துல இல்லாம இவங்க மாநிலத்துல இருந்து எப்படி வந்து அந்த மாநில உரிமையை கேட்டு வாங்கிருவாங்களா ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏதாவது கேப்பாங்களா நீட் மாதிரி ஏதாவது ரகசியம் வச்சிருப்பாங்களா ரகசியம் இருக்குமோ சரி பாப்போம் பார்ப்போம் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பாஜகவினுடைய அமைச்சர் அவர் கேரளால வந்து போட்டியிடுறாரு அவர் வந்து வேட்புமனுவில வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு தகவல் தான் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல வந்து தன்னுடைய மொத்த வருமானமே அறுநூத்தி ஐம்பது ரூபா தான் அப்படின்னு போட்டிருக்காரு ஓ அகழைத்தாயின் மகனாக ரொம்ப ஏழை தாய் ரொம்ப ஏழை ஏழைத்தாயினா இருக்கீங்களே நீங்க அப்படின்னு போட்டிருக்காரு என்னன்னா அதுக்கு முன்னாடி வருஷம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருக்கு பின்னாடி வருஷம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருக்கு அந்த ஒரு வருஷம் மட்டும் அவர் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வச்சு குடும்பம் நடத்திருக்காரு என்னவா இருக்கும் ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி எண்பது நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு அப்படின்னு போட்டு ஒருவேளை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ஏதாவது பிரிண்டிங் பிரிண்டிங் மிஸ்டேக் அவ்வளவு தெளிவா பாப்பாங்க அப்படியே பார்த்தாலும் தேர்தல் ஆணையம் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஓகே பண்ணாங்க ரூபாய வச்சு இந்த நாட்டுல என்ன பண்ண முடியும் கூட கேஸ் கூட வாங்க முடியாது அவருக்கே தெரியும் எவ்வளவு அறுநூத்தி எண்பது ரூபாய் சம்பாதிச்ச ஒருத்தர் அந்த ஒரு வருஷம் எப்படி வாழ்க்கையை ஓட்டினாருன்னு வருமான வருமானம் இருக்கிறேன் தான் சம்பளம் மாநிலங்களவை உறுப்பினரா அதுக்கான வந்திருக்கும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு ராஜீவ் சந்திரசேகர் இன்னொரு பக்கம் வருமான வரித்துறை ரைட் நடத்துமான்னு கேட்டீங்களா நடத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல ஐந்து இடங்கள்ல ஒரு ரெண்டு நாளா ரைட் போயிட்டே இருக்கு என்ன அப்படின்னா தேர்தல் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் திமுகவோட கிழக்கு மாவட்ட செயலாளர் நெல்லையோட கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர் முன்னாள் சபாநாயகரும் கூட ஆவுடையப்பன் அவர் வீட்டிலலாம் ரைட் பண்ணிருந்தாங்க அதே மாதிரி அதிமுக நிர்வாகிகள் வீட்லயும் நெல்லையில் குறிப்பாக நெல்லையில் வந்து இந்த ரைட் வந்து வேகமா போயிட்டு இருக்கு ஸோ நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்றாங்கன்னு அதிமுக திமுகவில் இருந்து சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி பாஜக பாஜக இதுவரையும் இன்னும் ரைட்டு இப்போ வரையும் வரல அவங்க கொஞ்சம் நேர்மையா இருக்கிறதுனால அந்த பக்கம் வேலை பாண்டில குடுத்துருங்க நேரடியாக வாங்குறதில்லை சட்டத்தின் படிதான் வந்து நடப்பாங்க ஆனா அந்த சட்டத்தையே சட்டவிரோதம்ட்டாங்க சரி அதான் வந்து நெல்லை சென்னை அப்படின்னு சொல்லிட்டு தொழிலதிபர்கள் வீடு இந்த மாதிரி கட்சி பிரமுகர்கள் வீட்லலாம் ரைடு வந்து போயிட்டு இருக்குது மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இராணி அவங்களுக்கு என்ன அவங்க வந்து இங்க சென்னைக்கு வந்திருக்காங்க ஓகே பிரதமர் மோடி அவரோட ஃபேவரட் பிரச்சார ஸ்டைல வந்து ரோட் ஷோ பண்றதுதான் சரி ஸ்மிருதி இராணியை நான் கூட்டிட்டு வந்து ரோட் ஷோ பண்ண வைக்கிறோம் அப்படின்னு வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு பால் கனகராஜ் அவருக்கு ஆதரவா இங்க சென்னையில வந்து பிரச்சாரம் பண்றதுக்காக வந்தாங்க அவங்க காலையில பத்து மணிக்கு தொடங்கும் அந்த விழா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க பத்து மணிக்கு அவங்க வரலன்னா பரவாயில்ல ஆட்களே வரல அவங்க கட்சிக்காரங்களே வரல மேடையை மட்டும் இருக்கு மேடை மட்டும் இருக்கு சேரு கூட இல்லை தான் அந்த கூட்டம் நடத்திருக்காங்க ரொம்ப காலியா இருந்திருக்கு மேடையுமே பார்த்தா கூட லோக்கலில் பர்த்டே ஷோ நடத்தோம்ல நம்ம வீட்டுக்கிட்ட காம்பவுண்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு அது மாதிரி ஒரு டெக்கரேஷன் தான் பண்ணியிருந்தாங்க பலூன்லாம் வச்சு நம்ம அவங்க எங்கேயோ போகிறவரில் கொஞ்சம் நேரம் ஏர்போர்ட்டில் நிற்கிற நேரம் அதனால அதனால் நடத்தி மாதிரி இருந்துச்சு ஆமா அதனால ஸ்மிருதி ராணி வந்திருக்காங்க அவர் பால் கனகராஜ் என்ன பண்ணிருக்காரு வாங்கப்பா யாருமே இல்ல அமைச்சர் கோவையில மோடிக்கே கூட்டம் இதுல வந்து ஸ்மிருதி ஸ்மிருதி இராணிக்கு வந்து கூட்டம் வரும் நம்பி அவர் வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு பார்த்தா கூட்டம் இல்ல அப்புறம் ரொம்ப கெஞ்சி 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 ஆட்களை வர வச்சு அவங்களையும் வர வச்சு மேடை ஏத்திருக்காரு மேடையில அவங்க வந்து மீண்டும் மோடி வர வேண்டும் மோடி அப்படிங்கிறது நினைக்கிறாங்க நீங்களும் அதையே நினைங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க எல்லாரும் நினைக்கிறாங்க அதனால வந்து நினைச்சு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க விழுப்புரத்துல பேசின முதல்வர் ஸ்டாலின் பாஜகவினுடைய பத்தாண்டு சாதனை என்ன தெரியுமா வரும்னு என்ன கேட்டிருக்காரு எய்ம்ஸ்ல ஒரு செங்கல் வச்சாங்க தெரியுமா உன்னை கிட்ட என்ன சொல்லியிருப்பது என்னை கிட்ட நான் நிறைய சொல்லியிருப்பேன் அது இப்ப அது சொல்ல முடியாது ஏன்னா ஷோ ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பான்றாங்க பாத்துக்க லென்த்தா போயிட்டு இருக்கு நமக்கு தெரியாத அவங்க பண்ண சாதனைகள் அந்த சாதனையை சொல்ற நீ அவர் என்ன சொல்றாருன்னா மதுரையில ஒத்து செங்கல் வச்சாங்க பாத்தீங்களா அதுதான் வந்து பாஜகவினுடைய பிரதமர் மோடியினுடைய ஒற்றை சாதனை அப்படிப்பட்ட பாஜகவுக்கு ராமதாஸ் பல்லாக்கு தூக்குறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கணக்கெடுப்பு வந்து மத்திய பாஜக அரசு சாரி ஒன்றிய பாஜக அரசு அப்படின்னு அவர் சொல்றாரு அவங்களோட போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்ப நீங்க வைக்கிற கோரிக்கைக்கும் கூட்டணிக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது அங்க உள்ள என்ன டீலிங் நடந்துருச்சு எல்லாருக்குமே தெரியும் அதை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்கறேன் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துட வேண்டியதானே கொடுக்கணும் எங்க தெரியும் இந்த அம்மா பக்கம் திரும்பிட்டாங்கன்னு பார்க்குறாங்க போல அதே மாதிரி வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்கல்ல அவங்க வந்து ஒரு பிரச்சாரத்தில் குழந்தைக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க குடும்பம் ஃபுல்லாக போகிற இடத்துல ஃபுல்லாக பேர் வச்சுக்கிட்டு பேர் வச்சிருக்காங்க அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா கேப்டன் விஜயகாந்தும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேர் பேரையும் காம்பினேஷன்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஜெயகாந்தா இல்ல இல்ல அது இது கூட நல்லா இருக்குன்றீங்க அது வந்து பெண் குழந்தை பெண் குழந்தை முன்னாடியே சொல்றது இல்லையா என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா விஜய ஜெயா அப்படிங்கிற பேர் சரி ஒருவேளை இவங்க அதிமுகவோட கூட்டணியில இருக்கறனால விஜய ஜெயான்னு வச்சாங்க திமுகவோட கூட்டணியில இருந்தா விஜயநிதினு வச்சிருப்பா அது பெண் குழந்தையாச்சு

வந்து அதெல்லாம் மதிக்காம போய் கூட்டணி வச்சிருக்காங்க அதே மாதிரி வந்து ஆஹ் இவரு சரத்குமாரையும் தாக்கிருக்காரு அஹ் காமராஜரை இவராவது கூட்டணி வைக்க மட்டும்தான் சொன்னார் அவர் கட்சியை கொண்டு போய் சஜ்ஜியை கொண்டு போய் சேர்த்திருக்காரு அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா காமராஜரை கொலை பண்ண முயன்றவங்களோட கோய்காட்சியை இணைச்சிருக்காரு இவங்களெல்லாம் அவங்க ஆன்மா வந்து மன்னிக்காது அப்படின்னு வந்து சாபம் விட்டுருக்காரு இவர் விட்டாரு ராமதாஸ் விட்டாரு ராமதாஸுக்கு அது ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வருவாரு ஏன்னா அது பாமக தொகுதியில் பேசுவாங்க ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் பேசியிருக்காரு பாத்தீங்களா அதாவது பொது வெளியில எல்லாருமே பேசுற ஒரு முக்கியமான விஷயம் வந்து சாதி அது ரிலேட்டடான அரசியல் அந்த நம்மளுடைய அரசியல் பண்பாடு வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு ஆனால் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வேன்ல ஏறிட்டு ஓபனா வந்து சாதி ரிலேட்டடான பிரச்சனைகளை வந்து பேசிட்டு இருக்காரு அந்த நெல்லை தூத்துக்குடி அந்த பகுதிகளில் திருச்செந்தரம் சைடு எல்லாம் வந்து நடந்த முக்கியமான கொலைகள் இருக்குல்ல அரசியல் கொலைகள் அந்த முன் ப பகைக்காரமான கொலைகள் அதுக்குள்ளே இருந்த சாதிகளை வைத்து அந்தந்த பகுதியில் பார்த்தீங்களா இவர் இவர் கொண்டுட்டாரு அதுக்கு காரணம் இவர் அதெல்லாம் யோசிச்சு வாக்கறிங்க அப்படின்னு சொல்லி சாதிகளை மையப்படுத்தி அவர் வந்து அந்த தேர்தல் பரப்படி மேற்கொண்டு இருக்காரு இதுதான் சமூக நீதியா நான் கேளுங்க திமுக அமைச்சரே வந்து இப்படி சாதி கொலை பண்றாங்க நம்ம ஆட்கள் இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேசுறது மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் வந்து சீமான் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு கோவை தெற்குல வானதி ஜெயிச்சிருந்தாங்கல்ல அவங்களுக்கு இருபதாயிரம் ஓட்டு போட்டது வட இந்தியர்கள் தான் அதனாலதான் ஜெயிச்சாங்க அவங்க வந்து இங்க நம்ம அரசியல தீர்மானிக்கிற லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சோ ஓட்டர்ஸ் ஐடி எல்லாம் வாங்கிட்டு அவங்க ரெடியா இருக்காங்க பிஜேபிக்கு ஓட்டு போட அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு இன்னொரு பக்கம் அதிமுக இருக்காங்கல்ல அவங்க வந்து நாங்க தேர்தல் அறிக்கையை வெளியிடுறோம்னு வந்து அவங்களும் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க சின்னமில்லாம நிக்கும் போது அவர் வந்து வாக்குறுதி வலியுறுத்துவாரு வலியுறுத்தல் மத்தியில ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் வலியுறுத்து வலியுறுத்தல் பண்றாரு என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் வந்து நாங்க வந்து வர விட மாட்டோம் ரத்து செய்ய ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக என்னென்னலாம் சொன்னாங்களோ தான் வந்து இவங்களும் வந்து ரிபீட் பண்ணிருக்காங்க கச்சத்தீவை கண்டிப்பா நான் மீட்டே தந்துருவேன் அப்படின்னு அடுத்த வருஷம் நம்ம வந்து அங்க போய் ப்பிங் போயிட்டு வரலாம் ஷோ பண்ணலாம் அங்க போய் ஓகே இன்னொரு பக்கம் வந்து திமுக நிர்வாகிகளுக்கு ஒரு சோகமான ஒரு காலையாதான் இன்னைக்கு வந்து மாறி இருக்கு இன்னைக்கு காலை வேலையில இருந்தே அவங்க சோகமா தான் இருக்காங்க என்ன அப்படின்னா திமுக விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி அவருக்கு வந்து எழுபத்தோரு வயசாகுது முதல்வர் கலந்துகிட்ட எல்லாம் வந்து கலந்துகிட்டாரு பிரச்சார நிகழ்ச்சியில அப்போ அவருக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டதுனால விழுப்புரத்துல மருத்துவமனையெல்லாம் அனுமதிச்சிருந்தாங்க ஆனா சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்திருக்காரு அவருக்கு வந்து பொன்முடி ரொம்ப கண்கலங்கி வந்து போய் அஞ்சலி செலுத்தியிருந்தாரு அவர் அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்து நிறைய திமுக நிர்வாகிகள் வந்து போயிட்டுருக்காங்க அவங்க வந்து ஒரு சோகமயத்தில் தான் இருக்காங்க அவங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்களை வந்து நம்ம சொல்லிக்கலாம் இந்தியாவில் இப்போ தேர்தல் போது கனடாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபத்தொன்னு இந்த ரெண்டு ஆண்டுகள்லையும் தேர்தல் நடந்ததில்லை அந்த தேர்தலில் இந்திய அரசும் பாகிஸ்தான் அரசும் தலையிட பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சிஎஸ்ஐஎஸ் கெனடியன் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க இருபத்தி ஒன்னு தேர்தலில் இந்திய அதிகாரிகள் பிராக்ஸி எல்லாம் போட்டு ஒர்க் பண்ணி அப்படியே தேர்தலில் வந்து எல்லாம் தலையிடணும்னு எதிர்பார முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை கனடா வந்து முன் வச்சிருக்காங்க இப்ப பதிலடியுமே கொடுத்துருக்காங்க இந்திய வெளியுறவுத்துறையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா தான் நம்ம விஷயங்களில் மூக்க நுழைச்சாங்க நாங்கள் போய் அங்கே எதுவும் பண்ணலை இதுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க இன்னொரு ரெண்டு நாடு வந்து திரும்ப ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வந்திருக்காங்க ஈரான் ஈரானோட பேஸ் வந்து சிரியாவில் இருக்குது அந்த மிலிடரி பேஸில் இஸ்ரேல் வந்து ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி இதில் வந்து சுமார் பத்து பேருக்கும் மேலே உயிரிழந்திருக்காங்க ஈரானோட இராணுவ அதிகாரிகள் இதனால கோவத்தில் இருக்காங்க ஈரான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அமெரிக்கா கிட்ட சொல்லியிருந்தாங்க நீங்கள் வந்து இங்கே இதில் தலையிடாதீங்க நாங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்கு பதிலடியாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க இப்போ இஸ்ரேல் உளவுத்துறையுமே வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க இஸ்ரேல் கவர்மெண்ட் கிட்ட அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கு ஈரான் அதனால நீங்களும் தயாராகிக்கங்க அதே மாதிரி அமெரிக்காவோட பேஸஸையும் அந்த மத்திய கிழக்கில் மிடில் ஈஸ்ட்ல உள்ள அமெரிக்காவோட பேஸஸையும் ஈரான் தாக்கலாம் அதனால ஒரு பதற்றமான சூழல் தான் தான் இருக்கும்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கிறதுனால அப்படியே மிடில் ஈஸ்ட்டும் சரி இஸ்ரேல் ஈரான் இந்த நாடுகளும் சரி ஒரு பதற்றமாக தான் இருக்குது ஏற்கனவே ஹமாஸ் போர் போயிட்டு இருக்கு பட் இதெல்லாம் கூடாது போர் போய்கிட்டு இருக்கு இந்த பக்கம் ஒரு போர் கிரிக்கெட் பேட் வாங்க காசு இல்லாமல் தென்னை மட்டையை பேட்டாக பயன்படுத்திய கடைசி தலைமுறை நாம்தான் தான் பல காலமாக நாம் நம்பி ஏமாந்த வார்த்தை உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் முதல் பிரதம மந்திரி நேருன்னு அவங்களுக்கு தெரியலையேன்னு உனக்கு கவலை சுபாஷ் போஸ்னு ஒருத்தர் இருந்தாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன்னு எனக்கு சந்தோஷம் நல்ல வேட்பாளர் என்னம்மா காவ்யா என்ன இருந்தாலும் நீ நம்ம ஊரு புள்ள இந்த ரெண்டு பாயிண்ட வச்சுக்க சந்தோஷமா இருன்னு கதை ஆமா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா பா விருதுக்கு வந்துட்டோம் விருதுக்கு வந்துட்டோம் ஆமா யாருக்கு யாருக்கு கொடுக்கலாம்னா பிரதமர் மோடிக்கே கொடுக்கலாம் பினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து கமிஷன் கொடுத்துருக்காங்க எஸ்பிஐக்கு எஸ்பிஐ கொடுத்த டேட்டால ஒரு கிளாரிட்டி இல்லை பல பிரச்சனைகள் இருக்கு பாண்டு பிரச்சனை முடியவே மாட்டேங்குது அதனால வந்து ஜேம்ஸ் பாண்ட் தான் வந்து இதை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் அதனால வந்து சுட்டது யாரு பாண்ட் மூலமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லணும் அதுக்காக பாண்டை நம்ம வர வைக்க முடியாது நம்ம ஜி அப்படியே ஜேம்ஸ் பாண்டா மாறினார்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அவரு அவர் பிரச்சனையே அவரே வந்து ஜேம்ஸ் பாண்டா மாதிரி இது பண்ணிக்கிறாரு ஆடு அவருக்குங்கிறதுனால அவரை தான் சொல்லி ஆகணும் அதனால அவரே ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி போட்டு விட்டுருவோம் ஓகே அதனால ஜேம்ஸ் பாண்ட் நாட் நாட் செவன் அவார்ட் கோஸ் டு மோடி மோடி நம்ம வந்து கிளம்புவோமா கிளம்புவோம் நன்றி வணக்கம் தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபெஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்டெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதர்கள் வேள்பாரி நீரதிகாரம் அணிலாடும் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறு கதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டெடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்